நல்ல காரசாரமாக சுவையான நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சளி இருக்கக்கூடிய நேரத்தில் இது மாதிரி மசாலா அரைச்சி நண்டு வாங்கி குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆத்தலாக இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த நண்டு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு கடாயை நல்லா சூடு பண்ணிவிட்டு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிச்சுக்கோங்க. இப்போ இது கூட 2 பல்லாரியை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாயை நீல வாக்கில் நறுக்கி சேர்த்து இந்த பல்லாரி லைட்டாக செவக்கிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பல்லாரி வதங்குற அதே நேரத்தில் ஒரு மிக்சி ஜாரில் 5-6 சின்ன உள்ளியை தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பழுத்த தக்காளியை நறுக்கி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், பல்லாரி நல்லா செவக்க வதங்கி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல சின்ன உள்ளி தக்காளி, அதை இப்போ சேர்த்துடுங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தக்காளி நல்லா வேகணும். அதே நேரத்தில் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதும் இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துட்டு தீயை குறைச்சி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ இது கூட குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது 3/4 கிலோ அளவுக்கு நண்டு வாங்கியிருக்கேன். இதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஃபைனலாக கொஞ்சமாக உப்பும் மஞ்சளும் சேர்த்த தண்ணியில் ஒரு வாட்டி நல்லா அலசிட்டு நண்டை சேர்த்துக்கோங்க. நண்டை சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே நண்டில் படுற மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கோங்க. பாருங்க, நண்டு எல்லாத்துலேயுமே இந்த மசாலா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியை சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த நண்டை நல்லா வேக வச்சுக்கோங்க. இடையிடையில மூடியை திறந்து கலந்து விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடக்கூடாது. 10 நிமிஷம் வேக வச்சுக்கிட்டாலே போதும், நண்டு ஓரளவுக்கு அழகாக வெந்து வந்துடும். இனி நாம் இந்த நண்டுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 2 ஸ்பூன் நல்ல மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், கால் முறி அளவுக்கு தேங்காவை துருவியோ இல்லை இது போல் சின்ன சின்ன துண்டாக நறுக்கியோ சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாத்தையுமே நண்டு கூட சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு மிக்சி ஜார்லேயும் தண்ணியை விட்டு அலசி அந்த தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நண்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா உப்பு போதுமாங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா எக்ஸ்ட்ராவாக உப்பை சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு 15 நிமிஷம் தீயை குறைச்சி வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ 15 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், நல்லா கம கமனி வாசனையோட நண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆகியிருக்கு. கண்டிப்பாக இந்த நண்டு மசாலாவை இது போல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சாதத்து கூட மட்டும் இல்லை, சப்பாத்தி, பூரி, தோசைன்னு எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்ல காரசாரமாக சுவையான நண்டு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ண வேண்டியது தான். நண்டு சாப்பிட்டா உடம்பு சூடு அதிகரிக்கும். அதனால சமைக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து சமைச்சுக்கோங்க. கொஞ்சமாக சின்ன உள்ளியும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இந்த நண்டு குழம்பு உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.